Hi friends, welcome back to our channel Leoleema Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி ட்ராவல் மினி vlog தான் பார்க்க போகிறோம். இதோட ஷார்ட்ஸ் வந்து நான் ஃபஸ்ட்டே அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இதோட கண்டினியூஷன் தான் இது. குட்டியாக ஒரு ட்ராவல் தான் பிளான் பண்ணியிருந்தோம், Ooty வரைக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு. குன்னூரில் ஒரு family friend ஒருத்தவங்க வீடு இருக்குது. அவங்க வீட்டுக்கு போகிறதுக்காக கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு தான் ரீச் ஆயிருந்தோம். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பும் போதே டென் ஓ கிளாக் கிட்டே இருக்கும். குட்டீஸ் ரெண்டு பேர் இருக்கனால அங்கங்கே நிறுத்தி நிப்பாட்டி நிப்பாட்டி தான் வந்தோம். நல்லா ரொம்பவே டிலே ஆகிடுச்சு. குன்னூர் வந்து ரீச் ஆகும்போது டூ தேர்ட்டி கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போய் lunch சாப்பிட்டோம். நம்ம முன்ன பின்ன ஆகும்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பும் போதே lunch ப்ரிப்பேர் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். புளி சாதமும் பொட்டேட்டோ ஃப்ரையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அவங்க வீட்டுக்கு போனதும் அவங்க சுடா இட்லிலாம் சுட்டு கொடுத்தாங்க, அப்பளம் பொரிச்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் சில பல பேர்த்தோட ஹேபிட்ஸ் வந்து அவங்களால மாற்றிக்கவே முடியாது. அவங்க வீட்டில் ஒரு அம்மாச்சி இருந்தாங்க. அந்த அம்மாச்சிக்கு வாய் பேச வராது போல இருக்குது. ஏதாவதுனா ஸ்லேட்டில் தான் எழுதி காட்டுவாங்க. பசங்க ரெண்டு பேரும் போனதும் அவங்க பார்த்துட்டு அவங்கள கூப்பிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் பணம் வச்சு கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த பணம் வந்து கம்மியோ அதிகமோ அது வந்து மேட்ரு கிடையாது. அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணியிருக்கு பாருங்கள். நமக்கு யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வயசில் இருக்கும்போது இன்னுமே நிறைய பேர்த்துக்கு செஞ்சுருப்பாங்க. அதுதான் அவங்களால வயசானாலும் அந்த ஹேபிட்டை மாற்றிக்க முடியல. அப்புறம் அவங்களுக்கு டாட்டா பாபாயெல்லாம் சொல்லிவிட்டு நேராக அங்கேருந்து கிளம்பிட்டோம். கீழே இறங்கிடலான்னு தான் பார்த்தோம் குன்னூர்லேருந்து. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு Ooty வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு Ooty வரைக்கும் போயிட்டோம். குன்னூரில் கூட கொஞ்சம் கூலிங் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் Ooty ஏற ஏற பயங்கர குளிர ஆரம்பிச்சிச்சு. ஃபெலிஸ் குட்டி குடும்ப குட்டி ரெண்டு பேத்துக்கும் கை கால்லாம் க்ளவுஸ் போட்டு விட்டுட்டு தான் போயிருந்தோம். ஒன் டே நைட் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே போய் எல்லாம் சுற்றி பார்த்துருக்கலாம். பட் இருந்தாலும் இப்போ சீசன் டைம்னால ரூம் வாடகைலாம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். விசாரிச்ச இடத்துல டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் சொன்னாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரிப் போகிறோம், enjoy பண்ணுறோம், அது வேறு. பட் நம்ம பட்ஜெட்டையும் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதனால் நாங்கள் ஸ்டே பண்ணல, கீழே உடனே ரிட்டன் இறங்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.